வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் நாங்கள் முக்கியமான சில விடயங்களை குறித்து இந்த காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள்ளே போவோம். முக்கியமான விடயங்களாக இந்த காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், தேசபந்து தென்னகோன் பிரதி பொலிஸ் மா அதிபர் முன்னால் முப்படைகளின் பிரதானிகள் குற்றம் செய்துள்ளார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் பாதாள உலக குழுக்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளும் அவர்களால் உருவாக்கப்பட்டது அல்லது அவர்களும் இவர்களை உருவாக்கியவர்கள், பயன்படுத்தியவர்கள், இவ்வாறான செயல்களை வழிநடத்தியவர்கள், வழிகாட்டியவர்கள் என்கின்ற ஒரு விடயம்தான் இப்பொழுது இருக்கின்றது. இந்த காணொளியிலே நாங்கள் இந்த விடயங்களை குறித்து தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பாருங்கள், காணொளிக்குள்ளே நாங்கள் கடந்து செல்வோம். முதலிலே நாங்கள் பிரதானமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றது, முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி அவர்களினால் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த தேசபந்து தென்னகோன் அவர்களை இலங்கையின் பிரதான நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அவரில் குற்றம் இருப்பதாக கூறி அவரையும் அவரோடு கூடிய சில 8 பேர் வரை கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை நீதிமன்றம் அறிவித்திருப்பதாகவும் பிரதான நீதிபதிகள் உத்தரவிட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது ஒரு முக்கியமான விடயம். இந்த விடயத்திலே கருத்திலே கொள்ளுங்கள். இப்படியான ஒரு சூழ்நிலைகளிலே இவருக்கு பின்னால் எத்தனையோ குற்றச் செயல்களுக்கு இவர் துணை நின்றிருக்கிறார். குற்றச் செயல்களுக்கு அதாவது வந்து இவர் வந்து திட்டம் வகுத்து கொலை செய்யப்படுவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் என்றுதான் நீதிமன்றம் இவரை விசாரணை செய்ய உத்தரவிட்டிருக்கு. அதாவது பாதாள உலக குழுவினரை கைது செய்ய சென்ற வேளையில் போலீசாருக்கும் இன்னொரு இடத்திலே இருக்கின்ற போலீசாருக்கும் இடையிலே மோதல் நடந்து 2 போலீசார் காயமடைந்து வாகனத்திலே மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. அதாவது போலீஸ் பிரதான அதிகாரியாக இருக்கின்ற போது இன்னொரு இடத்துல இருக்கிற ஒரு போலீஸ் குழுவுக்கும் இன்னொரு போலீஸ் குழுவுக்கும் இடையிலே ஒரு மோதலை உண்டு பண்ணி ஒரு தாக்குதல் சம்பவங்கள் நடந்த ஒரு குற்றச்சாட்டின் கீழ்தான் இவரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறதாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே வேளையிலே முப்படைகளின் பிரதானிகள் மீதும் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றது. நாட்டிலே நடக்கின்ற பல்வேறு கொலை சம்பவங்கள், போதை வஸ்து கடத்தல்கள், கொலைச்சாட்டுகள், பல்வேறு குற்றச்சாட்டுகளிலே ஈடுபடுவதற்கு மூன்று முப்படைகளின் பிரதானிகளும் இதுக்கு பொறுப்பாக இருந்திருக்கின்றார்கள். எல்லோரும் அல்ல, நன்றாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் பிழை செய்தவர்கள் அல்ல, எல்லோரும் குற்றம் செய்தவர்கள் அல்ல, தவறு செய்தவர்கள் அல்ல, இதற்கு துணை புரிந்தவர்களும் உதவி செய்தவர்களும் அல்ல. ஆனால் முக்கிய பிரதானிகள் என்று கருதப்படுகின்றவர்கள், முக்கிய பொறுப்புகளில் இருக்கின்றவர்கள், முக்கிய பதவிகளில் இருக்கின்றவர்கள் இதற்கு துணை நின்றிருக்கின்றார்கள் கடந்த காலங்களிலே. அதாவது ஒவ்வொரு ஜனாதிபதியினுடைய காலங்களிலும் இவ்வாறான செயல்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அந்த வகையில தான் இந்த நாங்கள் இவர்களை பார்க்கும். அதுதான் நாங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய குற்றச்சாட்டுக்களில் வந்து இந்த விடயங்களை நான் விரிவாக, அதாவது முன்னாள், அதாவது ஜேஆர் ஜெயவர்தன முதல் கொண்டு ரணசிங்க பிரேமதாசா, அதைத் தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க வரைக்கும் நாங்கள் இந்த விடயங்களை பார்க்கலாம். இந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவருடைய காலத்திலே தெரிவு செய்யப்பட்டவர். ஜேஆர் ஜெயவர்தனா முதல் கொண்டு இந்த முப்படைகளின் பிரதானிகளை வந்து தங்களுடைய அதிகார பலனை கொண்டு, அதிகார எங்களை கொண்டு, அதாவது ஜனாதிபதி அவர்களுக்குத்தான் அநேகமாக பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். முந்தைய காலங்களில் முக்கிய பதவிகள், நாட்டினுடைய பிரதான முப்படைகளும் ஜனாதிபதி அவர்களுக்கு கீழே தான் இயங்குகின்றார். நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சு பதவி, நிதி அமைச்சு பதவி இவைகள் எடுத்துக்கொள்வார்கள். முக்கியமாக நாட்டில் இரண்டு விடயங்களும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றபடியினால், அதான் நிதியும் பாதுகாப்பும். எனவே அதை தங்களுடைய அதிகாரத்துக்குள்ளே எடுத்துக்கொண்டு தாங்கள் விரும்பியவர்களைத்தான் படைத்துறையிலே பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளாக நியமிப்பார்கள். அப்பொழுது அவர்களுக்கிடையிலே ஒரு உடன்படிக்கையை அவர்கள் மேற்கொள்வார்கள். நான் சொல்கிறத நீ செய்யணும், நான் என்னுடைய வேலைகளைத்தான் நீ செய்யணும் என்ற ஒரு உடன்படிக்கைக்குள்ளே, ஒரு ஒப்பந்தங்களுக்குள்ளே தங்களை வைத்து தங்களுடைய எதை நாட்டில் செய்ய வேணும், எதை நாட்டில் அவர்கள் தங்களுடைய சுயநலம் சார்ந்து சாதிக்க வேண்டுமோ, கடந்த காலங்களில் இருந்து ஜேஆர் ஜெயவர்தனாவில் இருந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வரை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் தங்களுடைய சொந்த தேவைகளை சாதித்து கொண்டு போனவர் வரலாறு இருந்தது. எனவே தான் நாங்கள் இந்த முன்னாள் ஜனாதிபதி அவர்கள், ஜனாதிபதிமார்கள் தான் இந்த பாதாள உலக கும்பலை, அதாவது உலக கும்பல் என்று சொல்கிறத விட இந்த அதாவது இனம் தெரியாத துப்பாக்கி சூடுகள், கொள்ளைகள், கொலைகள், போதை வஸ்து பாதாள ரீதியான நடக்கின்ற ஒரு இனம் தெரியாமல் நடக்கின்ற இந்த வன்முறை சம்பவங்கள், போதை வஸ்து உட்பட சகல பிரச்சனைகளுக்குமே வந்து இவர்கள் தங்களுடைய ஒரு பத்திரிகையாளரை சுட்டுக் கொள்வதோ, ஒரு ஊடகவியாளரை கொலை செய்வதோ, அல்லது அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கிறவர்களை சுட்டு கொலை செய்ததுகளோ, அல்லது நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால் நாட்டிலே யாரை ஒழித்து கட்ட வேணும், இவர் கொஞ்சம் அடங்காமல் இருக்க, இவர் எங்க அரசுக்கு எதிரானவர் அல்லது அரசுக்கு ஆதரவானவர்கள் என்ற பொழுது இன்னொரு அரசாங்கம் வருகின்ற போது மாறி அவர்களை செய்யும், இன்னொரு அரசாங்கம் வருகின்ற போது மாறி மாறி இவ்வாறான நிகழ்வுகளை கடந்த அத்தனை ஜனாதிபதிமார்களும் இந்த முப்படைகளுடைய பிரதானிகளும் இவ்வாறான நிகழ்வுகள் நடப்பதற்கு அவர்களே துணை நின்றிருக்கின்றார்கள் என்பதுதான் நாட்டிலே அந்த அரசியல் பின்புலங்களை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது இதுதான் நடந்திருக்குது. கனகால இவ்வளவு காலமும் இதுதான் நடந்ததுன்ற வரலாறு இருக்குது. ஒரு பிரதான பொலிஸ்மா அதிபர் ஒரு குற்றச்சாட்டில் இருப்பார், ஒரு களவுக்கு, ஒரு கொலைக்கு, ஒரு பழிவாங்கலுக்கு, ஒரு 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 பாதுகாப்பு படையினர் சில சம்பவங்களில் ஈடுபடுவதற்கு இதன் பின்புலங்களை பார்க்கின்ற பொழுது, ஆராய்கின்ற போது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அரசியல் பின்புலம் ஒன்று இருக்கின்றது. நாங்கள் இந்த நாட்டிலே, எங்களுடைய இலங்கை நாட்டிலே இந்த போதை வஸ்து பொருளை ஒழிக்க முடியாமல் இருக்கின்றது. அதாவது இப்பொழுது இந்த போதை வஸ்து தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. விமான நிலையம் மூலமாக கொண்டு வருகின்றார்கள், ஐஸ் போதை கொண்டார்கள், கெரோயினை கொண்டு வருகின்றார்கள், இந்தியாவிலிருந்து வருது, கேரளா கஞ்சாண்டு வருகிறது, இப்படியாக கடல் வழியாக இந்தியாவை பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். அதே போல் விமான நிலையம் ஊடாக கொண்டாடுறார்கள், மலேசியாவிலிருந்து வருது, தாய்லாந்திலிருந்து வருது. இவ்வாறான கடத்தல் சம்பவங்கள், தங்கங்கள் போன்ற எத்தனையோ கடத்தல் இதுகளுக்கெல்லாம் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டு இவ்வாறு நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இதை செய்வதற்கு, இவர்களை பிடித்தால், கைது செய்தால் இவர்கள் வெளியில் போவதற்கு இலகுவான சட்டங்களை அவர்களை மூடி மறைத்து பாதுகாப்பான முறையில் இவர்கள் வெளியே போகிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பது இந்த முன்னாள் ஜனாதிபதி அவர்களினால் அவர்களுக்கான வழிவகைகளை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே நாங்கள் அறிந்திருக்கின்றோம், அதாவது போதை வஸ்து பொருட்கள், பாரிய போதை வஸ்து வியாபாரங்களில் அல்ல கடத்தல்களில் சம்பந்தப்பட்ட ஈடுபட்ட மரண தண்டனை கைதியாக அல்லது ஆயுள் கால தண்டனை கைதிகளாக இருக்கக்கூடிய முன்னாள் இராணுவ போலீஸ் முப்படையின் இனரைச் சேர்ந்தவர்களும் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அநேகர். அவர்கள் வேறு குற்றச்சாட்டில் அவருடைய குற்றங்களை பதிவு செய்யப்பட்டு அப்பேற்பட்டவர்கள் எல்லாம் கடந்த காலங்களில் விடுதலை செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். விடுதலை புலிகளோடு சம்பந்தப்பட்ட குற்றச்செயலிலே அவர்களுடைய குற்றங்களை காண்பிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்த வரலாறெல்லாம் இருக்குது. மரண தண்டனை கைதி அல்லது ஆயுள் கால தண்டனை கைதியாக இருந்தவர்களை கூட மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் கூட பொது மன்னிப்பு கொடுத்து விடுதலை செய்திருந்தார். எங்களுடைய தமிழரசு கட்சி முட்டு கொடுத்த ஜனாதிபதி அவர்கள். இதெல்லாம் நடந்த ஒன்றும் பொய் இல்லை, ஊடகங்களில் வந்தது நடந்த விடயங்களை. இப்பொழுது இந்த விடயங்களை குறித்து பாராளுமன்றத்திலே ஒரு முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகள் ஜேஆர் ஜெயவர்தனா கூட இந்த பாதாள உலக கும்பலை பயன்படுத்தி இருக்கின்றார். ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் கூட இந்த பாதாள உலக கும்பல்களை பயன்படுத்தி தான் பத்திரிகையாளர்களை கொலை செய்தார்கள், கடத்தி சுட்டு கொலை செய்தார்கள் என்று சம்பவங்களை எல்லாம் முக்கியமான விடயங்களை பாராளுமன்றத்திலே முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர் கூட பேசியிருப்பதை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டிலே இவரை கைது, இவர் நாட்டை விட்டு தப்பி ஓடி விட்டாரா அல்ல நாட்டுக்குள்ளே தான் மறைந்திருக்கிறதா என்பதுதான் தேசபந்து தென்னகோனுடைய விடயம் போய் கொண்டிருக்கிறது. அது போல தான் செவ்வந்தியினுடைய விடயமும் இருக்கின்றாரா இல்லையா என்ற, அல்லது யாரும் மறைத்து தான் வைத்திருக்கிறார்களா என்ற ஒரு பிரச்சனை தான் இன்றைக்கு போய்கொண்டிருக்கு. எனவே நாட்டில் நாட்டை பாதுகாக்க வேண்டியவர்களும் நாட்டை ஆழ்ந்தவர்களும் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த நாட்டில் இந்த பாதுகாப்பு படையினரையும் இந்த அரச படையினரையும் பிழையான வழிநடத்தல்லையும் பிழையான செயல்களையும் செய்கைகளையும் பயன்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த பாதுகாப்பு அமைச்சு பொறுப்பில் பதவியில் இருக்கக்கூடிய இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் இருந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்த பிரபல்யமான இந்த போதை வஸ்து வியாபாரத்திலையும் அவர்களுடைய பின்பிலம் இருக்குமோ என்ற ஒரு சந்தேகமும் மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவேதான் நாங்கள் பார்ப்போம், நாட்டை இன்றைக்கு அண்மையில் எங்களுக்கு அண்மையில் இருக்கிற நாட்டினுடைய பொருளாதாரங்களை வீழ்ந்து போவதற்கும் நாட்டினுடைய வளங்களை பணத்தை கொள்ளையாடி சென்றவர்கள் என்று பார்த்தால் இந்த முன்னாள் ஜனாதிபதியாக அவர்கள்தான் இத்தனை விடயங்களுக்கும் காரணமாக இருந்திருக்கின்றார்கள். எல்லா பகுதிகளிலையும் இருக்கிற துறை சார்ந்த விடயங்களில் இருந்தும் இந்த பணங்களை சூறையாடி எடுத்து சென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதனால தான் நாடு ஒரு சிங்கப்பூரா மாறாமல் இன்றைக்கு நாடு இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா செய்கிற நிலைமைக்கு இந்த நாடு ஒரு பாதுகாப்பு படையிலேயே முப்படைகளிலேயே ஒரு நம்பிக்கை இழந்த நிலையிலே அவர்கள நம்பிக்கை இல்லாத நிலைமை காணப்படுகின்றது. எல்லோரும் அல்ல, ஒரு சிலர் செய்த தவறுகளினால, பல நூற்றுக்கணக்கானவர் செய்த தவறுகளினால இன்றைக்கு ஸ்ரீலங்கா போலீஸாருக்கோ ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கோ ஸ்ரீலங்கா புலனாய்வார்களுக்கோ அல்லது கடற்படைக்கோ விமானப்படைக்கோ எல்லோர் மீதும் ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு இழுக்கான பேர் இன்றைக்கு வந்திருக்கின்றது. எனவே தான் நல்லபடியில் நன்மை நீதியாகவும் உண்மையான நேர்மையான படை வீரர்கள் இந்த பொய்யான போலியான கள்ளர்களை கொள்ளையர்களை கொலைகாரர்களை நீங்கள் கைது செய்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு விசுவாசமான படை வீரர்களா, விசுவாசமான நேர்மையான நீதியானவர்களா இந்த கொலைகாரர்களை கொள்ளையர்களை இந்த போதை வஸ்துகளுக்கு துணை போகின்ற படை வீரர்களை கைது செய்கிறதுக்கு உண்மையும் நீதியுமாக உழைக்கிற படை வீரர்கள் உதவி செய்து இந்த நாட்டில் இந்த ஜனாதிபதி அதுக்கு எதிரானவர். அவைகளை ஒழிக்கணும், அவைகளை இல்லாது செய்ய வேண்டும். இந்த நாட்டினுடைய மக்களுடைய வரி பிச்சையில் இவங்க வந்து கொள்ளையடித்து சுகபோக வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நாங்கள் இவங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்மையிலே ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருந்தார்கள். இப்போது இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் 3 நாடுகளுக்கு பயணம் செய்து வந்திருந்தார். அவர் செய்த பணத்தினுடைய செலவு விவரத்தை காண்பித்திருந்தார்கள். அது விட இதற்கு முன்னர் இருந்த ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் அந்த வெளிநாடுகளுக்கு சென்று வருவதற்கு பயன்படுத்தப்பட்டிருந்த செலவு கணக்கு தொகையை வெளியிட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சொந்த விமானம் வேண்டித்தான் வெளிநாடுகளுக்கு போய் பயணம் செய்து வந்தார்களா என்ற ஒரு கேள்வி கூட எழும். அவ்வளவு மில்லியன் பில்லியன் கணக்கில் பணங்களை, நாட்டு மக்களுடைய வரி பணங்களை இவர்கள் இவ்வாறு பயன்படுத்தி நாட்டை கடனில் வச்சிருக்கணும். எனவே இந்த அனுரகுமார திசாநாயக்கா இந்த ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கமாக செயல்படணும், செலவை குறைச்சி செயல்படணும் என்ற விடயத்தில் அனைத்து மக்களும் படைத்துறையினரும் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைச்சி நாட்டில் கொலை கொள்ளை லஞ்சம் போதை வசதி இல்லாத நல்ல நாடாக கட்டி எழுப்புறதுக்கு யாவரும் இணைந்து அவரோடு சேர்ந்து பயணிப்போம். இந்த நாடு ஒரு வளமான ஒரு நாடாக மாறுறதுக்கு யாவரும் ஒத்துழைப்போம் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம்.